அன்பின் பிதாவே, இந்த அருமையான காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் அன்பும் நிறைந்த எங்கள் தேவனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அன்புள்ளவன் எவனும் தேவனை அறிந்து தேவனால் பிறந்திருக்கிறான் என்று, தேவனால் பிறந்து தேவனை அறிந்திருக்கிறான் என்ற வசனத்தின்படி ஆண்டவரே, நாங்க ஆண்டவரே உம்மை அறிந்தவர்களாய் அன்புள்ளவர்களாய் இந்த நாளில் நடந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். யோவான் 13வது அதிகாரம் 31வது வசனம். அவன் புறப்பட்டு போன பின்பு இயேசு, யூதாஸ் காரியோத் இயேசுவை காட்டி கொடுக்கும்படி சாத்தானால் ஏவப்பட்டு அவன் புறப்பட்டு போயிட்டான். போனதுக்கு அப்புறம் இயேசு சொல்றார், இப்பொழுது மனுஷகுமாரன் மகிமைப்படுகிறார், தேவனும் அவரில் மகிமைப்படுகிறார். இப்பொழுது மனுஷகுமாரன் மகிமைப்படுகிறார். எப்படி மகிமைப்பட போறாருன்னா, சிலுவை மரணத்தின் மூலம் தேவ திட்டத்தை நிறைவேற்றி உலகத்தோட எல்லா மனுஷரோட பாவத்துக்குரிய தண்டனையும் தன் மேல் ஏற்றுக்கொண்டு சிலுவையில அந்த பாவங்களை சுமந்து தீர்க்க போறாரு. அப்படி தேவ திட்டத்தை செய்து மகிமைப்படுகிறார். தேவனும் அவரில் மகிமைப்படுகிறார். ஏன்னா தேவ திட்டம் நிறைவேறுகிறது. தேவன் அவரில் மகிமைப்பட்டிருப்பதால் தேவன் அவரை தம்மில் மகிமைப்படுத்துவார். எப்படி மகிமைப்படுத்துவார்? இயேசு கிறிஸ்து மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பச் செய்து தேவன் அவரை மகிமைப்படுத்துவார். சீக்கிரமாய் அவரை மகிமைப்படுத்துவார். பிள்ளைகளே, இன்னும் கொஞ்ச காலம் நான் உங்களுடனே கூட இருப்பேன். நீங்கள் என்னை தேடுவீர்கள், ஆனாலும் நான் போகிற இடத்திற்கு நீங்கள் வரக்கூடாதென்று நான் யூதருடனே சொன்னது போல இப்பொழுது உங்களோடையும் சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்து நம்ம இந்த பகுதிகளில் எல்லாம் இந்த யோவான் சுவிசேஷத்துல பாக்குறோம். தன்னுடைய அழைப்பை அறிந்தவராய், தேவ திட்டத்தை அறிந்தவராய், தான் மரணம் அடைய போற வேளை வந்தது அப்படின்ற அறிந்து அதற்கென்று சீஷர்களை ஆயத்தப்படுத்துகிறத நம்ம பார்க்கிறோம். பல இடங்கள்ல தன்னுடைய மரணத்தை குறித்து இயேசு கிறிஸ்து அவங்களோட பேசுகிறார். முதல்ல ஐயா, நான் உங்களோட சில காலம் இருப்பேன், அப்புறம் என்னை தேடுவீங்க, நான் போற இடத்துக்கு நீங்க வரக்கூடாதுன்னு யூதர்கள்ட்ட 7வது அதிகாரம் 34வது வசனத்துல சொன்னாரு. உடனே யூதர்கள் சொன்னாங்க, யூதர்கள்ன்றது அங்க இருந்த ஆவிக்குரிய தலைவர்களாய் இருந்த அவர்கள்ட்ட, ஆவிக்குரிய பரிசேயர்கள்ட்ட மற்றும் யூதா ஜனங்கள்கிட்ட இயேசு கிறிஸ்து சொல்லி இருந்தாரு. ஆனா அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, அதனோட அர்த்தத்தை அவங்களால புரிஞ்சிக்க முடியல. அவர் கிரேக்கர்களுக்குள்ள போய் தங்கியிருப்பார் போல, புறஜாதியான கிரேக்கர்களோட தங்கி இருப்பாரு, நம்ம அங்க போக முடியாது அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. இதே மாதிரி 8வது அதிகாரம் 21வது வசனத்துல திரும்பவுமா இயேசு கிறிஸ்து அவங்க யூதர்கள்ட்ட சொல்றாரு, நான் உங்க கூட கொஞ்ச நாளைக்கு இருப்பேன், அப்புறம் நான் போயிருவேன், என்னை தேடுவீங்க, நீங்க காண மாட்டீங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க எல்லாரும் அது அப்பயும் அவங்க இயேசு தம்முடைய மரணத்தை குறித்து பேசுகிறார் அப்படின்றத அறியாதவர்களா, ஒருவேளை அவர் தன்னைத்தானே மாய்த்து கொள்ள போறாரோ, தற்கொலை செய்து கொள்ள போறாரு அப்படின்னு தவறா புரிந்து கொண்டாங்க. அதே போல இப்பொழுதும் உங்களோடு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தம்முடைய சீஷர்களான தன்னோடு கூட இருந்த சீஷர்கள்ட்ட இயேசு கிறிஸ்து பேசுகிறார். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். சீஷர்களை பார்த்து சொல்றாரு, ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாயிருங்க. நான் எப்படி உங்க மேல அன்பு வச்சேனோ அது போல நீங்க ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. 1 யோவான் 4வது அதிகாரம் 10வது வசனத்துல இயேசு கிறிஸ்து தேவன் நம்ம மேல வச்ச அன்புனால நமக்கு நம்மளுடைய பாவங்களை சுமந்து தீர்க்கிற கிருபாதர பலியாக தம்முடைய ஒரே குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்புனாரு. அதன் மூலம் அவர் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு.
நம்மகிட்ட அவர் முந்தி அன்பு செலுத்தினார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. 1 யோவான் 4:19 நம்ம நேசிக்கிறதுக்கு முன்பாகவே அவர் நம்மளை நேசிக்கிறாரு. அவர் நம்ம மேல அன்பாய் இருக்கிறது போல நம்ம கிட்ட எத்தனை குறைகள் இருந்தாலும் அதை பார்த்து நம்மளை புறக்கணிக்காம நம்ம கிட்ட உண்மையான அன்பு செலுத்துறது ஆண்டவர் மட்டும்தான். அவரோட அன்புக்கு ஈடு இணை கிடையாது. நம்மளோட தகுதியை பார்த்து அவர் நேசிக்கிறது கிடையாது. அவருடைய அன்பு ரொம்ப உண்மையான அன்பு. நான் உங்களில் அன்பாயிருக்கிறது போல, அவர் எப்படி நம்ம மேல அன்பாய் இருக்கிறாரோ அது போல ஒருவருக்கொருவர் அன்பாயிருங்கள். அப்ப அவர் நம்மளை எவ்வளவு அன்பு கூறுகிறான்றத நம்ம முதல்ல அறிந்து கொள்ளணும். அது போல நம்மளும் அன்புள்ளவர்களாய் இருக்கணும் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். புதிதான கட்டளை அப்படின்னா ஏற்கனவே நிறைய இடங்கள்ல பழைய ஏற்பாட்டுல கூட ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் அப்படின்றத நம்ம படிச்சிருக்கோம். இந்த இடத்துல புதிதான கட்டளைன்றது ஃப்ரெஷ்ஷா, புதுசா சொல்றேன், இந்த நேரத்துல சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். ஒருத்தருக்கொருத்தர் அன்பாய் இருக்கும்போது சீஷர்கள், இயேசுவை விசுவாசிக்கிற ஒவ்வொருவரும் நம்ம எல்லாரும் ஒருத்தருக்கொருத்தர் அன்பாய் இருந்தோம்னா நம்ம அவருடைய சீஷர்கள், அவரை பின்பற்றுகிறவர்கள் அப்படின்றத மற்றவங்க அறிந்து கொள்வாங்க. நம்ம அவருக்கு ஒரு சாட்சிகளா வாழ முடியும். அதனால நம்ம ஒருவரை ஒருவர் உண்மையா அன்பு செலுத்துறவங்களா இருக்கணும். பேச்சுல மாத்திரம் இல்ல, நம்ம எல்லா நடக்கையிலையும் உண்மையா அன்பு செலுத்துறவங்களா இருக்கணும். சீமோன் பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் எங்கே போகிறீர் என்றார். ஏற்கனவே 33வது வசனத்துல என்னை தேடுவீர்கள், நான் போகிற இடத்திற்கு நீங்க வரக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால இப்ப பேதுரு உடனே கேட்கிறார். நம்ம நிறைய இடத்துல பேதுரு டக்கு டக்குன்னு உடனே கேள்வி கேட்கிறத நம்ம பாக்குறோம். அதே மாதிரி இங்கேயும் நீர் எங்கே போகிறீர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் போகிற இடத்திற்கு இப்பொழுது நீ என் பின்னே வரக்கூடாது. நான் எங்க போறேனோ அங்க நீ உடனே வர முடியாது, இப்ப வர முடியாது.
எங்க இயேசு போறாருன்னா, சிலுவை மரணத்துக்கும் மரணத்துக்கு பின்பு உயிர்த்தெழுந்து பிதாவின் இடத்துல போறாரு. பிதாவோட வலது பார்சத்துல போய் உட்கார போறாரு. அதுக்காக அதைத்தான் இங்க சொல்றாரு, நான் போறதுக்கு இப்பொழுது நீ என் பின்னே வரக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. பிற்பாடு என் பின்னே வருவாய். இன்னொரு பிற்பாடு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நீ அந்த இடத்துக்கு என் பின்னே வருவாய். சீஷர்கள் எல்லாருமே இரத்த சாட்சியா மரித்தாங்க. இந்த பேதுரு கூட சிலுவையில அறையணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, நான் இயேசுவை போல அறையப்பட விரும்பல, என்னை தலைகீழ சிலுவையில அறைங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னை ஒப்பு கொடுத்தாருன்னு சரித்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நீ என் பின்னாடி வர முடியாது, ஆனா பிற்பாடு என் பின்னே வருவாய். இயேசுவை போல பாடுகளை பேதுரு சகித்தாரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம். பேதுரு அவரை நோக்கி இந்த வார்த்தைகளை சொன்ன உடனே பேதுரு என்ன சொல்றான்னா, ஆண்டவரே, நான் இப்பொழுது உமக்கு பின்னே ஏன் வரக்கூடாது? இப்ப வரமாட்டேன்னு சொன்ன உடனே ஏன் வரக்கூடாது? உமக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன், நான் என் உயிரை கூட உமக்காக கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சொந்த பலத்தை சார்ந்து இங்க சொல்றத பாக்குறோம். மத்தேயுல இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. மத்தேயு 26வது அதிகாரத்துல பேதுரு இந்த சம்பவம் அங்க சொல்லப்பட்ட போது, மத்தேயு 26வது அதிகாரம் 33வது வசனத்துல பார்த்தோம்னா, எல்லாரும் இடறல் அடைஞ்சா கூட உமது நிமித்தம் நான் இடறல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே இயேசு கிறிஸ்து சொல்றாரு, சேவல் 2 தடவை கூவுறதுக்கு முன்பாக 3 தடவை நீ மறுதலிப்பாய் அப்படின்னு சொன்னோடனே, நான் மரிக்க வேண்டுமானாலும் உம்மை மறுதலிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கு பேதுரு தன்னுடைய சொந்த பலத்தை சார்ந்து சொன்னதை இங்க பாக்குறோம். தான் என் உயிரையே கூட கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, எனக்காக உன் ஜீவனை கொடுப்பாயோ? சேவல் கூவுகிறதற்கு முன்னே நீ என்னை 3 தரம் மறுதலிப்பாய் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். ஜீவனையே உயிரே குடிப்பேன்னு சொல்றியே, ஆனா நீ தான் என்ன செய்ய போற, என்ன மறுதலிக்க போற. மெய்யாகவே மெய்யாகவே வலியுறுத்தி சொல்றார். பேதுருவை பார்த்து இனி நடக்க போறத காரியத்தை அவர் ஒரு எச்சரிக்கையா சொல்றத இங்க நம்ம பாக்குறோம். அப்ப இந்த நாள்ல நம்ம என்னெல்லாம் கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து யூதாஸ் காரியோத்து காட்டி கொடுக்க போனதுக்கு அப்புறம் பேசுறாரு. மனுஷகுமாரன் மகிமைப்பட போறாரு. அப்ப தேவனும் அவரில் மகிமைப்படுவார். தேவன் அவரில் மகிமைப்பட்டிருந்தா தேவன் அவரை தம்மில் மகிமைப்படுத்துவார். சிலுவை மரணத்தின் மூலம் தேவ திட்டம் நிறைவேறி தேவன் மகிமைப்பட்டாரு. உயிர்த்தெழுதல் மூலம் தேவன் அவரை தம்மில் மகிமைப்படுத்துவார். சீக்கிரத்துல அது நடக்கும் அப்படின்னு சொன்னதை பார்த்தோம். இயேசு தம்முடைய சீசர்கள்ட்ட நான் போற இடத்துக்கு நீங்க வர முடியாது, என்னை தேடுவீங்க ஆனா பார்க்க மாட்டீங்க, எப்படி நான் யூதரோட சொன்னேனோ அது போல உங்களோட சொல்றேன் அப்படின்னு சொன்னாரு. சீசர்களுக்கு அறிவுரையாக ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா இருங்க, நான் எப்படி உங்க மேல அன்பா இருக்கேனோ அது போல ஒருவருக்கொருவர் அன்பா இருங்க. அன்பா இருந்தீங்கன்னா என்னுடைய சீசர்கள்னு எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. சொன்ன உடனே பேதுரு நீங்க எங்க போறீங்க, எங்க போனாலும் நானும் வருவேன் அப்படின்னு சொல்றான். அப்ப இயேசு கிறிஸ்து பதில் சொல்றாரு, நான் போற இடத்துக்கு இப்ப நீங்க வர முடியாது, பிற்பாடு வருவீங்க அப்படின்னு வருவாய் அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொன்னாரு. உடனே பேதுரு ஏன் இப்ப வரக்கூடாது, என் ஜீவனை கூட உயிரை கூட கொடுத்து நான் உங்களுக்கு பின்னாடி வருவேன், உங்க கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அப்ப இயேசு கிறிஸ்து சொன்னாரு, எனக்காக உன் ஜீவனை கொடுப்பாயோ அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுட்டு, சேவல் கூவுறதுக்கு முன்பாக நீ என்னை 3 தடவை மறுதளிப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்து சொன்னதை இந்த நாள்ல நம்ம தியானித்தோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட அந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எல்லா தேவ திட்டத்தின்படி தேவனுக்கு சித்தமான வேலையில ஒவ்வொரு காரியமும் நடைபெற்றதை நாங்கள் தியானித்தோம். எங்களுடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவரே எல்லாம் உம்முடைய சித்தத்தின்படி நடைபெறும்படியாய் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருப்பதினால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்று சொன்னீர். ஆண்டவரே, உண்மையாய் ஒருவரை ஒருவர் அன்பு செலுத்த எங்களுக்கு கிருபை செய்யுங்கப்பா. தேவ அன்புனால ஆண்டவரே நிரப்பப்பட்டவர்களாய் ஆண்டவரே மற்றவர்களிடத்துல என்ன குறைவுகள் காணப்பட்டாலும் அதை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே அன்பு செலுத்த எங்களுக்கு கிருபை தாங்கப்பா.
ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உடைய வார்த்தைகள் எங்களுக்குள்ளாய் நிலைத்திருந்து பலன் தரத்தக்கதாய் கர்த்தர் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய சொந்த பலத்தினால நாங்கள் நிற்க முடியாது. உம்முடைய கிருபை எங்களை தாங்கி கடைசி பரியந்தமும் விசுவாசத்தை காத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் கரத்தில் எடுத்து பயன்படுத்துங்க. அநேகர் உம்மை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட கிருபை செய்யுங்க. நாங்களும் சுவிசேஷ பணி செய்ய கிருபை தாரும். எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.